அடியேன் அக்ரகாரத்தில் கழுதை. நீங்கள் எல்லாரும் அந்த மாபெரும் கலைஞரை மிக மிக நெருக்கமாக பார்த்தீர்கள். நான் கொஞ்சம் தள்ளி இருந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, அதுவே பெரிய பாக்கியம். எல்லா ஊடக, நான் வந்து ஊடகத்துறைக்கு வந்து 38 ஆண்டுகள் முடிஞ்சு போச்சு. எல்லா ஊடகவியலாளர்களுக்குமே வந்து இந்த நடிகர்கள் எல்லாருக்குமே இந்த ஹாலிவுட் படத்தில் நடிக்கணுங்கிற மாதிரி இந்த எல்லா ஊடகவியலாளர்களுக்கும் அந்த பிபிசியில் போய் வேலை செய்யணும், அதுதான் உச்சம், அப்படி அதுதான் புரிதல். அப்படி செய்து கொண்டு அப்படி லண்டன் போய் பிபிசியில் இருந்தேன், தொடர்ந்து செஞ்சு கொண்டு எனக்கும் அவருக்குமான அறிமுகம் எப்போ வருது அப்படின்னா 1993ஆம் ஆண்டு வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க. அப்போ நான் ஆல் இண்டியா ரேடியோவில் நிகழ்ச்சி தயாரிப்பாளராக இருக்கேன். இந்தியாவில் மிக மிக பிரபலமாக இருக்கக்கூடியவர்களின் வாழ்க்கை வரலாறை அவர்களுடைய குரலிலேயே பதிவு செய்து தேசிய ஆவண காப்பகம் நேஷனல் ஆர்கைவ்ஸ் ஆஃப் இந்தியாவில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது 4 பெருநகரங்கள் சென்னை, மும்பை, கல்கட்டா, டெல்லி, 4 டைரக்டர்ஸும் மீட்டிங்க்கு கூப்பிடுறாங்க டெல்லிக்கு. மெட்ராஸில் எங்கள் டைரக்டர் சொல்கிறாரு, எனக்கு இங்கே மற்ற மீட்டிங்ஸ்லாம் இருக்கப்பா, உனக்கு ஹிந்தியும் தெரியும் இங்கிலீஷும் சரளா வருமா, you represent me and you go. சரி சார், என்ன பிளான் அப்படின்னார். நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுற தெரியாது, you push for 2 cases. அவர் சொன்ன வார்த்தை இதுதான், you push for 2 cases, one is mister Sivaji Ganesan and other is MS அம்மா. சார் நான் சொன்னால் நடக்குமா சார் இதில்? இல்லை இல்லை, you push, என்னை விட ஒன்னால் இதை செய்ய முடியும்னு. டெல்லியில் மினிஸ்ட்ரியில் நடக்குது மீட்டிங். ஸோ எல்லா ஊர்லேருந்து வந்து இவர்கள் எங்கள் ஊரில் மிக மிக பிரபலமானவர்கள், இவர்களுடைய வாழ்க்கை வரலாறை அவர்கள் குரலிலேயே பதிவு செய்து தேசிய ஆவண காப்பகத்தில் எதிர்காலத்திற்கு வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. மற்றதெல்லாம் வந்து எஸ் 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 கல்கட்டாலேருந்து வருது, எஸ் எஸ். அப்போ தமிழ்நாட்டிலேருந்து வரும்போது ஸ்டேஷன் டைரக்டர் வரல, அவர் ரெப்ரசன்ட் பண்ணி நம்ம போனோன்னா அந்த வடக்க டெல்லியில் இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டான அந்த இயல்பான ஒரு இலக்காரம், ரைட்டு, what is it ஹிந்தியில் கேட்குறேன். நான் சொன்னேன், இந்த மாதிரி வந்து we are only presenting two, one is the one and only mister Sivaji Ganesan, the other is of course MS Subbulakshmi. Mister Sivaji Ganesan அப்படின்னா, yes, is not mister Sivaji Ganesan, is beyond that. இதை தான் நான் சொன்னேன். அப்படி இப்படியே கான்வர்சேஷன்லாம் போதும், ஓகே ரைட் அப்படின்னோடனே சரி okay you go ahead with recording right எல்லாம் சொல்லி அப்ரூவல் வாங்கி எங்கள் டேரக்டருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரைட். அடுத்ததாக இப்போ என்னன்னா, இதுக்கு பின்னால் அவரை போய் சந்திச்சு சார் இந்த மாதிரி ஒரு ப்ரப்போசல் இருக்குது, நீங்கள் ஒத்துக்கணும் அப்படின்னு. பட் அதில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வருது. 1952 பராசக்தி படம் ரிலீஸ், 53 என்னுடைய நினைவு சரியாக இருக்குமாயின் ராஜா ராணி ரிலீஸ், அதுக்கப்புறம் 54 படம் 3 படம் சில்வர் ஜூப்ளி. அப்போது வானொலி நாடகங்களுக்கு திரைப்படங்கள் மேடை நாடகங்களுக்கு ஈடு இணையாக வானொலி நாடகங்கள் பேசப்பட்ட காலம். அப்போ மேஜர் சுந்தரராஜன், மனோரமா, இவங்க எல்லாருமே வந்து என்டிஆர், இவங்க எல்லாருமே வானொலி நாடகத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருக்காங்க. நான் சிவாஜி கணேசன் இப்போ வானொலி நாடகத்துக்கு வரல. இன்னைக்கு சினிமா துறையில் நுழைவதற்கு எவ்வளவு கஷ்டமோ அதை விட மிக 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 கடினம் ஆல் இண்டியா ரேடியோக்குள்ள நுழை. இது வந்து ஐயாக்கும் தெரியும். நான் ஆல் இண்டியா ரேடியோவில் மிக மிக மதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தில் மகனாக அங்கீகரித்துக் கொள்ளப்பட்ட திருமதி புனிதவதி இளங்கோவன் அம்மையாருக்கும் தெரியும்.
அப்போ என்ன நடக்குதுன்னா, இவர் இந்த ஒரு அப்ளிகேஷன் போடுறார். இன்றைக்கு மிக மிக பிரபலமாக இருக்கக்கூடிய ஆளுமைகள்லாம் இருந்து இலக்கிய பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் இருக்காங்க. சிவாஜியை வந்து ஆடிஷனில் ஃபெயில் பண்ணிடுறாங்க. ஆன் ரெக்கார்டு இருக்குது இது. அதுக்கு வந்து 3 பேர் இருக்காங்க பேனலில். ஸ்டாண்டர்டாக ஒரு டயலாக்கு, ஒரு அழுகையாக, ஒரு சோகமாக, ஒரு சிரிப்பாக இவ்வளோ டயலாக் கொடுக்கும்போது பார்த்துட்டு ஃபைலில் எழுதுறாங்க, voice not suitable for broadcasting, ஒலிபரப்பிற்கு ஏற்ற குரல் அல்லன்னு. அது அந்த மூவரினுடைய கணிப்பு. அதன் அடிப்படையில் அந்த முடிவு அதிகாரப்பூர்வமாக அன்றைக்கி என்ன அரசாங்கத்தினுடைய முறை அது பிறகு தெரியும். ஐயா நீங்கள் ஆடிஷனுக்கு வந்தீங்க, ஆனால் குரல் தேர்வில் நீங்கள் தோல்வி அடைந்தீர்கள், உங்களுக்கு நாங்கள் வாய்ப்புகள் கொடுக்க முடியாததுக்கு வருந்துகிறோம். ஸ்டாண்டர்ட் ரிப்ளை முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு அவர் எடுத்த முடிவு தான், நான் என்றோ ஒரு நாள் மிகப்பெரிய ஆளாக இந்த நடிப்புலகில் வருவேன், அப்படி வருகின்ற காலத்தில் எக்காரணம் கொண்டும் இந்த ஆல் இண்டியா ரேடியோக்குள்ளே நான் காலடி வைக்க மாட்டேன், எக்காரணம் கொண்டும் வைக்க மாட்டேன்ட்டார். இது எங்கள் டைரக்டர் சொல்கிறாரு, இதுதான் பிரச்சனை, what do we டூனார். Sir what do we டூனா what do you want me to do, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ தான் போகிற, நீ தான் பேசுகிற, நீ தான் you are going, நீ தான் இன்டர்வியூ பண்ணுற, நீ தான் எல்லாம் பண்ணுற. இதுக்கு முன்னால் என்ன ஆகுதுன்னா, ஒரே ஒரு சின்ன இது வந்து நான் ஆல் இண்டியா ரேடியோவில் வந்து டேரெக்டாக சிவில் சர்வீசஸில் வந்து ப்ரோக்ராம் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கும்போது இந்தியாவில் ஒரு ரூல் இருக்குது, வெளிநாட்டிலேருந்து யாராவது வந்து படம் எடுத்தால், it can be Tamil படமாக இருந்தாலும் சரி, ஆங்கில படமாக இருந்தாலும் சரி, ஒரு இந்திய அரசாங்கத்தினுடைய ஒரு அதிகாரி அதை சூப்பர்வைஸ் பண்ணணுங்கிறது ஒரு அன்ரிட்டன் ரூல். அதாவது என்னென்னா நாட்டுக்கு எதிர். அப்படித்தான் எலி மை ஃப்ரெண்டுன்னு ஒரு படம் எடுக்கிறார். யார்? விசி சண்முகத்தினுடைய பிரதர் முரளி வந்து எடுக்கிறார் இங்கேன்னு படம். அதில் வந்து இன்றைக்கி நண்பர்களாக இருக்கக்கூடிய சந்தான பாரதி, இப்போ அண்மையில் காலமான சின்னமுத்து, அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் வந்து முரளி வந்திருக்கார், எல்லாரும் வந்திருக்காரு, பிரபு, நாங்கள்லாம் உட்காந்துருக்கோம். நீலகிரியில் ஷூட்டிங் நடக்குது. நானும் ஒரு விசி சண்முகத்தினுடைய சன் குமரன், நாங்கள் ரெண்டு பேருமே தான் ஒரே ரூமில் தான் தங்கியிருக்கிறோம். அப்போ அதுலேருந்து அப்படியே டெவலப் ஆகி வருது ரிலேஷன்ஷிப். அப்போ இந்த மாதிரி வந்தவொடனே நான் கேட்டேன் பிரபுவுக்கு ஃபோன் பண்ணி, ஏன்ப்பா இந்த மாதிரி அந்த அளவுக்கு ஒரு நட்பு இருக்குது இன்றைக்கும், ஏன்ப்பா இந்த மாதிரி நீ எது வேணால் பேச அப்பாட்டு இந்த விஷயத்தை பற்றி நீ ஆச்சு அவராச்சு என்ன இதில் இழுக்காது. சரி அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு உடனே எப்படியாவது அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி, நீங்கள் நம்பினால் நம்புங்கள், நம்பாட்டி போங்க. 1993லேருந்து 96 வரை ஒவ்வொரு வாரமும் நான் அன்னை இல்லம் என்கின்ற அந்த கோவிலுக்கு சென்று வாசலிலேயே அந்த தெய்வத்தை தரிசித்து விட்டு மீண்டும் திரும்பி வந்தேன். உள்ளே போகிறதுக்கு எனக்கு அனுமதி கிடையாது. என்ன ஸ்டாண்டர்ட்? இல்லை ஐயாவை பார்க்கணும், எங்கே ஆல் இண்டியா ரேடியோ, இல்லை நோ கெட் அவுட், திருப்பி அடுத்த சனி, இப்படியே போகுது. அடுத்த வாரம் இல்லை நோ. நான் பிரபுட்ட சொன்னேன், என்னப்பா நீ இந்த மாதிரி சொல்லு, இந்த விஷயத்துல என் தலை வேற ஏதாவது வேணும்னா சொல்லு, அப்பா வச்சு நீ படம் எடுக்கிற சொல்லு, நான் கால் ஷீட் வாங்கி தரேன், இந்த விஷயத்தில் என்ன சேர்க்காத, எனக்கு தெரியாது. இப்படியே போயிட்டுருக்கு. ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணேன், நான் ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணேன், டேரக்டர் சொல்லிட்டு, சார் இது என்னால் முடியாது, எனக்கு I have got other works to do, இதை ஒன்றை மட்டும் நான் கான்சென்ட்ரேட் பண்ணால் என்னால் எதுவும் செய்ய முடியும், இல்லை இல்லை you can do அப்படின்னு. அப்புறம் ஒரு நாளைக்கு நான் என்ன பண்ணுறேன், அந்த வாசலில் வந்து ஒரு சின்ன சீட்டு முதல் கொடுக்குறேன்.
ஆல் இண்டியா ரேடியோவை பற்றி இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு முக்கியமான சமாச்சாரமாக அவரை பார்த்து எனக்கு ஒரு 60 செகண்ட் டைம் கிடச்சா போதும். அடுத்த வாரம் வர சொல். இது திருப்பதிக்கு போகிற கதை தான். சனிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு வந்த உடனே ஒரு நாளைக்கு வா அப்படின்னார். சரி, இந்த பலியாடி நிற்கிற மாதிரி கூட்டு போய் இந்த நல்லா குளிப்பாட்டி மஞ்சள் தண்ணி தெளித்து மாலையை போட்டு முன்னால் நமக்கு வாயும் வரல பேச்சும் வரல ஒன்றும் வரல, வட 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 நடக்குது, என்ன சொல்ல போகிறாருன்னு. அப்புறம் நான் சொன்னோன்னே அவர் என்ன பார்க்குறாரு, இப்படியே போயிட்டு இருக்க ஒன்றும் வாய் வா வரமாட்டேங்குது, கை காலில் வட வட நாடுது நமக்கு. என்ன சார் என்ன மாதிரி என்ன அப்படி அவருக்கே உண்டான அந்த கம்பீரம் என்னென்ன இதுதான் விஷயம். ஆல் இண்டியா ரேடியோவா 50% எனர்ஜி அவுட்டு, ரெக்கார்டிங்கா இன்னொரு 25 அவுட்டு. அப்புறம் அப்புறம் இப்படி காற்று தான் அவரு ஒன்றும் வரல. அப்புறம் என்ன பாரு, எப்படி இருந்தாலும் இல்லைன்னு முடிவாயிருச்சு, வந்தது வந்து சொல்லிட்டு நீ போயிடப்பா அப்படின்னாரு. இல்லைப்பா இதுதான்ப்பா விஷயம், இந்த மாதிரி சமாச்சாரம் அப்படின்னு. என்ன வேண்டான்னு சொன்னவங்க வீட்டுக்கு நான் எதுக்குப்பா வரணும் அப்படின்னு. அது அந்த காலம், இது இந்த காலம். சரி பார்ப்போம், அதோட முடிஞ்சு 60 செகண்ட்ஸ் டைம் ஓவர். திருப்பி அடுத்த சனிக்கிழமை இப்படியா ஒரு ஸ்டேஜில் நான் என்ன சொன்னேன், அப்புறம் பிரபு சொன்னேன், இல்லை இல்லை அப்பா அவங்க கூட பேசுகிறதே பெரிய விஷயம், நீ you can convince, நீ தைரியமாக வந்து பேசு. ஒரு ஸ்டேஜில் அவரை கன்வின்ஸ் பண்ணி ரைட் ஒத்துக்கிறேன், உனக்காக ஒத்துக்கிறேன், இதை நான் பதிவு பண்ணுறது உனக்காக ஒத்துக்கிறேன், ரைட். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடும்பத்தில் நான் அக்செப்ட் பண்ணப்பட்டு அவரோட நான் நெருக்கம் தனிப்பட்ட முறையில் உட்காந்து ஒரு பெத்த புள்ள மாதிரி அந்த நாய்க்குட்டி மாதிரி அவர் இந்த பெரிய அந்த ஆம்டி சேரில் உட்காந்துருப்பார், நான் கீழே இந்த நாய்க்குட்டி மாதிரி பக்கத்தில் உட்காந்துருப்பேன். ரொம்ப அதுக்குள்ளே அந்த ஃபேமிலியில் அயோக்கியா வந்திருக்கான் பாருன்னா உள்ள நுழைஞ்ச உடனே கமலா தம்பி அப்படி சொல்லாதீங்க, சரி காப்பி கீப்பி. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போய் அப்படியே அந்த வீட்டு நாய்க்குட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி வெள்ளித்தட்டில் சாப்பிட்ற அளவுக்கு அவங்க டைனிங் ரூமில் சாப்பிட்ற அளவுக்கு அது வந்தது. சரி ஒத்துக்கிறோம் அப்படின்னார். அதுக்கப்புறம் சில கண்டிஷன்ஸு, சரி என்ன பண்ணலாம், நான் ஆல் இண்டியா ரேடியோ ஸ்டுடியோ, இது திருப்பி திருப்பி இந்த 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 வேதாள முருங்கை மர கதையாக தான், நான் ஆல் இண்டியா ரேடியோக்குள்ளே வரமாட்டேன். சரி எப்படி ரெக்கார்டிங் பண்ணுறது, நான் சொல்கிற மாதிரி நீ ரெக்கார்ட் பண்ணால் பண்ணலாம், சரி பண்ணுவோம், சரி அது அப்புறம் அடுத்த வாரம் டிஸ்கஸ் பண்ணுவோம். திருப்பி இதுக்கு ஒரு 2 மாதம் இங்கே வேணாம், நீ இங்கே வீட்டில் ரெக்கார்ட் பண்ணுறதுன்னா சொல்லி நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு. சரிப்பா ரைட் ஓகே,
செல்லை சைலண்ட் போடுங்க.
சரிப்பா நீங்கள் சொன்னீங்கன்னா அப்படியே செஞ்சிடலாம், அப்போ உங்கள் விருப்பம் எதுவோ அப்படி செஞ்சிடலாம். சரி வீட்டிலெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறதுலாம் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் நான் சொன்னேன், மரியாதை நிமித்தம் எங்கள் டேரக்டர் வந்து உங்களை முறைப்படி கூப்பிட்னார். அதெல்லாம் யாரும் வரவேணா, என்னை பொறுத்த வரைக்கும் ஆல் இண்டியா ரேடியோ நீ தான், டேரக்டர்லாம் தேவையில்லை, நீ வந்தால் போதும். சரி அப்புறம் டேரக்டர் நான் இதை போய் என்ன சொல்கிறது, அவர் இல்லை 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 எப்படியா நீ ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணு. நான் வந்து ஒரு மரியாதை நிமித்தம் ஒரு கடி, அவர் வேணாங்கிறாரு இவர் போகணுங்கிறார், நம்ம நடுவில் எடைப்பட்டு ரொம்ப இதுவாக போச்சு. அப்புறம் டேரக்டர் கூட்டிட்டு போனால் அவர் ரொம்ப அவர் பார்த்தாரு. அப்போ தான் அவருக்கு மனசு வந்து எஸ், ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு நிறுவனத்தில் யாரோ செய்த ஒரு தவறுகளை காலம் முழுவதும் நாம் இப்போ பூபதிராஜா சொன்னார் இல்லையா, அதை எல்லாம் மறந்து பழசு வேற இது வேற. நான் அவர் என்ன ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டார், என்ன ரெக்கார்ட் பண்ணாட்டி என்ன ஆயிடும் அப்படின்னு கேட்டார். நான் சொல்ல, இந்த நாடு ஒரு மாபெரும் மனிதனுடைய சரித்திரத்தை இழந்துவிடும்.
நான் ஏன் பண்ணணும்னு அடுத்த கேள்வி கேட்டார். நான் சொன்னேன், ஐயா நான் சொல்றேன் தப்பாக நினச்சிக்காதீங்கப்பா, நீங்கள் சிவாஜி கணேசன் என்கின்ற தனி நபர் அல்ல, நீங்கள் வந்து இந்த நாட்டினுடைய ஒரு சொத்து. இன்னும் 50 வருடங்கள் 100 வருடங்கள் பொறுத்து இந்த நாட்டில் வந்து கலை கலாச்சார விழுமியங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் யார் என்னைக்கு படிக்கணும் ஆராய்ச்சி பண்ணணும், சிவாஜி என்கின்ற தனி நபரை தவிர்த்து விட்டு அந்த கற்கைகளை முன்னெடுக்க முடியாது. அப்போ இவர் யார், இவருடைய பர்சனாலிட்டி என்ன, அவருடைய ஆளுமை என்ன, எப்படிப்பட்டவருங்கிறது புத்தகங்கள் யார் வேண்டாலும் இன்னொருத்தரை பற்றி எழுதலாம். கால ஓட்டத்தில் அவை கரைந்து போகும் அல்லது அழிந்து போகும். ஆனால் உங்கள் குரலிலேயே இதுதான் நான் என்று நீங்கள் சொல்லும்போது அதற்கான அந்த அதிகாரப்பூர்வ தன்மை, அந்த ஆத்தென்டிசிட்டி வருகிறது. அதுதான் சொன்னேன், நீங்கள் சிவாஜி கணேசன் என்கின்ற தனி நபர் இதில் அதை சொன்னபோது தான் அவருக்கு கண்ணில் தண்ணி வந்து நீ அயோக்கியண்டானார். நான் சொன்னேன், இதில் முடிவெடுப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. ஏன்னா இது தேச நலன் என்று ஒன்று இருக்கிறது. நீங்கள் என்றைக்குமே தேச நலன் என்று பேசி வருபவர், தேச நலன் ஒன்று இருக்குப்பா, அதுக்கு நீங்கள் செஞ்சுதான் உனக்காக செய்யறேன்டா அப்படின்னு சொல்லி இது அரை மணி நேர ரெக்கார்டிங், ஒரு மணி நேர ரெக்கார்டிங், 11.5 மணி நேர ரெக்கார்டிங், 11.5 hours. இது வந்து இன்றைக்கும் இந்தியாவினுடைய தேசிய ஆவண காப்பகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் முதல்ல சொல்லுவார், ஃபர்ஸ்ட் லைன், இந்த ஒலிப்பதிவை இவனுக்காக மட்டுமே நான் செய்கிறேன், என் பேரை சொல்லி சிவராமகிருஷ்ணனுக்காக மட்டுமே நான் செய்கிறேன், இதுதான் என்னுடைய அதிகாரப்பூர்வமான சுயசரிதை அப்படின்னு சொல்லி அப்புறம் அவரோட நெருக்கம் வந்து ரொம்ப இதுவாகி இதெல்லாம் இப்படியே போகுது. ரெக்கார்டிங் அப்புறம் என்ன பண்ணிட்டார், ரெக்கார்டிங் என்னன்னா ஒரு ஸ்டேஜில் வந்து இல்லை அங்கே சூரக்கோட்டையில் போய் பண்ணையில் பண்ணிக்கலான்ட்டார். சரிப்பா பண்ணிக்கலாம், ரைட். டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கே இன்ஜினியர் சொல்லி பழைய நாகரா போட்டி, இப்போ வந்து டிஜிட்டல் டெக்னாலஜி 1க்கு 2 ஸ்பேர் எடுத்து வச்சு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. குமரனுக்கு தெரியும் இந்த கதையெல்லாம். அப்புறம் போகிறோன்னு இல்லை இல்லை. அப்புறம் நான் சொன்னேன், அப்பா ஒரே ஒரு சின்ன விஷயம் பண்ணலாம், இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்ம போய் ரெக்கார்ட் பண்ணுறோம், ரெக்கார்டிங் ஏதோ என்னுடைய போராத காலம் சரியாக வரலன்னா நான் திருப்பி எப்படி நான் உங்ககிட்ட வந்து கேட்கறது, உங்களை யாரும் குறை சொல்ல மாட்டேங்க, எனக்கு வேலை போயிடும். சிவாஜி கணேசனை ரெக்கார்ட் பண்ணுறேன்னு போனால் ஒழுங்காக ரெக்கார்ட் பண்ண எனக்கு வேலை போயிடும், என்ன பண்ணுறதுன்னு. ஏ அயோக்கியா, நீ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வேலையெல்லாம் நீ செய்கிற நீ, சரிடா நான் ஆல் இண்டியா ரேடியோவுக்கு வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன் அப்படின்னார். சரி, ஆனால் ஒரு கண்டிஷன், ஆனால் நான் கார்த்தால வருவேன், நான் சொல்கிற டயத்துக்கு தான் வருவேன். சரி வாங்க. ஆனால் என்ன இந்த ஸ்டூடியோவில் உட்கார வச்சு இந்த ஜூவில் எல்லோரும் பார்க்குற மாதிரி வெளியில் நான் பார்க்குற வேலைலாம் கிடையாது. ஒரு டயத்துக்கு வருவேன், அரை மணி நேரமாக முக்கால் மணி நேரம் ரெக்கார்ட் பண்ணிப்பேன். ரைட் வாங்க, ஓகே, உங்கள் விருப்பம் எப்படியோ அப்படி செய்யலாம், ரைட்டு. இது எங்கள் டேரக்டர்கிட்ட வந்து சொன்ன உடனே அவர் சொன்ன, அவருக்கு இருக்கார் விடுங்க நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னாச்சு. அதாவது அவர் எந்த அளவுக்கு ஒரு சராசரி மனிதனை புரிந்து கொண்டார்கள் அப்படிங்கிறது ஒரே ஒரு சின்ன உதாரணம். நல்லா நான் பழகி இதை ஒத்துக்கொள்ள என்னை கேட்டார், நீ என்ன வண்டி வச்சிருக்க அப்படின்னா, இல்லைப்பா ஒரே ஒரு பஜாஜ் சேத்தக் தான் வச்சுருக்கேன், அதில் தான் நான் போய் ட்ரெயினில் போய் ஆஃபீஸ் போவேன். நீ இன்னும் கார் வாங்கலைன்னு, உங்கள் ஆசீர்வாதத்தில் இன்னுமே வாங்க, இப்போ வாங்குறதுக்கான வசதி இல்லைன்னு. பென்சில் போயிருக்கியா நீ?
அதாவது நம்மளே அறியாமல் சில சமயத்தில் ஒரு துடுக்க வந்தோம், சாதாரண இதுக்கே வழி இல்லை, நீங்கள் ஏன்ப்பா பென்ஸு கின்ஸுங்கிறீங்க. அந்த கான்வர்சேஷன் அதோட முடிஞ்சிருச்சு. சரி ஓகே, கமலாமா அயோக்கியனுக்குனாரு, காப்பி வந்து குடிச்சாச்சு, கிளம்பியாச்சு. அப்புறம் ரெக்கார்டிங்லாம் வந்தோடனே எனக்கு சரி ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறோம், அன்றைக்கி காலையில் ஆல் இண்டியா ரேடியோக்கு போகிறான்னு முடிவு பண்ணியாச்சு. அவர் சொல்கிறாரு, அதாவது அந்த மா மனிதனுடைய ஞாபக சக்தியும் அந்த அடிப்படை குழந்தை தன்மை, அதாவது ஒரு தகப்பன் தன்னுடைய குழந்தைக்கு ஒரு பேனாவோ பென்சிலோ ஒரு சாதாரண ஒரு டிராயரோ வாங்கி கொடுக்குறது எவ்வளோ ஆசைப்படுவார். அது மாதிரி நீ என்ன பண்ணு, நேரம் இங்கே காத்தால் இங்கே வந்துட்டு வீட்டுக்கு நம்ம ரெண்டு பேரும் இங்கேருந்து ஆல் இண்டியா ரேடியோக்கு போயிடலாம். நான் சொன்னேன், இல்லைப்பா நான் ஸ்டூடியோவில் போய் நல்லா ஏற்பாடெலாம் ரெடி பண்ணி நீங்கள் வந்து, இல்லை இல்லை அதுக்கெல்லாம் ஆள் இருக்குது, நீ இங்கே வந்துருனார். போன உடனே நீ பென்சில் போனது இல்லைன்னு சொன்னல, வா என்னோட வா, நீ பென்சில் வா. அந்த வெள்ளை கலர் பெரிய பென்ஸு நமக்கு ஏறணும்னு மனசில் வந்து ஆசை எங்கெங்கேயோ இருக்குது. ஆனால் ஐயோ உள்ளே போக முடியுமா, அவர்கிட்ட போய் நம்ம பக்கத்தில் உட்கார், அப்போ நம்ம எதுவும் உட்கார்ற அயோக்கியா அப்படின்னு. சரி அவர் பின்னால் பக்கத்தில் நான் நேராக போய் இறங்கணும்னு ஆல் இண்டியா நான் முன்னால் டேரக்டர் சொன்னோன்னா டேரக்டர் என்ன பண்ணிட்டார், இந்த நிறுவனத்தினால அவருக்கு ஒரு மன சங்கடம் இருக்குங்கிற காரணத்தினால அதை முழுமையாக தீர்க்க வேண்டிய ஒரு பொறுப்பு எங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு டெல்லியில் டைரக்டர் ஜெனரலை வர சொல்லி, அன்னைக்கு உபேந்திரா மினிஸ்டரையும் வர சொல்லி, பார்த்தசாரதி கோயிலேருந்து ஒரு யானையை ஹையர் பண்ணி இவரை வந்தால் மாலை போட்டு மரியாதை பண்ணுறதுக்கு ஏற்பாடுலாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சு உள்ள அந்த வெள்ளை நிற பென்ஸ் வந்து ஆல் இண்டியா ரேடியோக்குள்ளே நுழையுது. காத்தாலே வந்து இது வந்து எல்லாருக்குமே பரவிச்சு, நாளைக்கு சிவாஜி கணேசன் காத்தால வராரு. சாதாரணமாக 11 மணிக்கு கூட ஆஃபீஸுக்கு வராத ஆட்கள்லாம் நீங்கள் 8 மணிக்கெல்லாம் வந்து நிற்கிறான் ஆஃபீஸ்க்கு. லைனாக இப்படியே வருஷம் கட்டி ரெண்டு பேருக்கும் வரும். உள்ளே நுழைஞ்சவனு பார்க்குறா, இறங்குன உடனே வந்து நம்ம நாதஸ்வரம் எல்லாம் வந்து பிரமாதமாக பண்ணி எல்லாம் பண்ணி வந்தவொடனே லேசாக கதவை திறந்து இறங்கு. நான் முதல்ல இறங்க, எங்கள் டைரக்டர் ஜெனரல் முதல்ல என் கழுத்தில் மாலையை போட்டு அவருக்கு இருந்த படபடப்பில் நான் தான் சிவா என்ன சொல்ல சார், அவர் நான் ஹிந்தியில் சொல்கிறேன், சாபி சிவாஜி சாப் பீச்சர், அரே யார் தூ சிவாஜி கணேசன் சாப் கஹாய் வராருன்னு அந்த அளவுக்கு பண்ண. அப்புறம் பார்த்தசாரதி கோயிலில் யானையை போட்டு அவருக்கெல்லாம் அந்த மரியாதைலாம் பண்ண பிறகு அவர் சொன்னார், என்னுடைய மனக்கசப்பு எல்லாம் போச்சு, இன்றும் மனிதர்கள் இருக்கின்றார்கள், யாரோ 3 பேர் செஞ்ச தப்புக்காக நான் 35 வருஷம் இந்த நிறுவனத்துக்குள்ள நான் வராமது ரொம்ப பெரிய தப்புடாது அப்படின்னார். அப்படி சொல்லி ஆரம்பிச்சு அதுதான் அந்த மா மனிதர் மா. அதனால ஏதோ ஒரு வகையில் அவருடைய புகழை பாடி அவர் என்னுடைய ஒரு வேண்டுகோளின்படி இன்னைக்கு அவரை நான் இன்டர்வியூ பண்ணி 11 மணி நேரம் தேசிய ஆவண காப்பகத்தில் அது இருக்கு. ஒரே ஒரு விஷயம் நேரம் ஆச்சுன்னு சொன்னார். நான் 99ல் நான் வந்து 98ல் நான் ஆல் இண்டியா ரிசைன் பண்ணிட்டு லண்டன் போகலான்னு முடிவு பண்ணுறேன். நான் பிபிசிக்கு போகலான்னு இந்த மாதிரி போகணும், இந்த மாதிரி எனக்கு பிபிசியில் ஒரு வேலை கிடச்சிருக்கு, நான் போகலான் இருக்கேன் அப்படின்னு. தைரியமாக நீ போ அப்படின்னார். எனக்கு ஒரே ஒரு சின்ன உதவி பண்ணுறியாடா அப்படின்னார். என்ன? பிபிசியில் என்னோட ஒரு இன்டர்வியூ இருக்குது, ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் நான் போன போது அதை எனக்கு கொஞ்சம் எடுத்துன்னு வந்து நீ ஏதாவது ஒரு இதில் கட்டாயம் பண்ணுறப்பா அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம் நான் வரும்போது. ஸோ அந்த மாபெரும் மனிதனுடன் அவருடைய கடைக்கண் பார்வையில் கடைக்கோடியில் நானும் இருந்தேன் என்பது ஒரு சின்ன என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளைக்கு நான் இறந்தால் என்னுடைய பிள்ளைகள் சொல்லு, எங்கள் அப்பா சிவாஜி போன்ற மாமனிதரை சந்தித்திருக்கிறார்னு என் குழந்தைகள் சொல்லும். என்னுடைய வாழ்க்கை பூரணம் அடையுது.
திரு ராகவேந்தர் அவர்கள் திரு சிவ பரமேஸ்வரனுக்கு.